கர்மம் கர்மம், கண்ட இடத்துல நின்னு கழுத்தா இருக்குது. அவஸ்தை அவஸ்தை.
வைத்தியநாதன் சார், என்ன சார் இது அசிங்கம்? அரிப்படுத்தா இப்படி நடு ரோட்ல கார் நிறுத்தி முதுகு சொரிகிறதா?
அட கார் நின்னு போச்சியா?
ஏன் பின்ன தண்ணியிலேயே ஓடும்?
பெட்ரோல் போடலன்னா ஓட மாட்டேங்குது.
தெரியாம கேக்குறேன், காரில் எத்தனை ஆளா கூத்துறீங்க பெட்ரோல்?
ஆழாக்கிழமை கொடுக்குறான், லிட்டர்ல தான் போட்டேன். நேத்து 7.30 கொடுத்து 2 லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்கேன்.
2 லிட்டர் போட்டு ஒரு 30 கிலோ கூட ஓடலன்னா அப்புறம் என்ன கார் சார் இது?
அதானே
ஏன் சார் ஒண்ணு பண்ணலாமா? பேசாம வித்துடலாமே.
வித்துலாமா? சரி, வித்தா எவ்வளவு கிடைக்கும்?
பணமா வேணுமா பேரிச்ச பழமா வேணுமா? எப்படி வசதி?
விக்டர், நீ எல்லாம் ஒரு மெக்கானிக், கிண்டல் பண்ணாம ஒழுங்கா பதில் சொல்லுப்பா.
வித்தா ஒரு 1000 ரூபாய்க்கு விற்கலாம்.
என்னது, 4 டயரும் புதுசு, 4 மாசத்துக்கு முன்னாலதான் போட்டிருக்கேன்.
அதுக்காகத்தான் 800 ரூபாய் போட்டிருக்கேன்.
அப்படின்னா இன்ஜினுக்கும் பாடிக்கும் 200 ரூபா தானே?
பெரிய கிளியோபாட்ரா பாடி லட்ச லட்சமா கொட்டுறதுக்கு. டே பையா இங்க வாடா. ஐயா கிட்ட பணத்தை வாங்கிட்டு பக்கத்து பெட்ரோல் பங்க்ல இருந்து ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் கொண்டு வந்து ஊத்து.
2 லிட்டர் போதாதா?
அடுத்த லைட் போஸ்ட்லயே போய் வண்டி நிக்கும், கொடுங்க. அதுக்குள்ள நம்மளும் கொஞ்சம் பெட்ரோல் ஊத்திக்கலாம், காபி சாப்பிடலாம்.
அது என்ன பெட்ரோல்?
சார்
என்னப்பா ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சா?
இல்ல சார், கிளச் கேபிள் ஏதோ மிஸ்டேக், முதலாளி தான் வரணும்.
முதலாளி எப்போ வருவாரு?
நினைச்ச உடனே வந்து நிக்கிற முதலாளி நான் தான். அட உங்க ஸ்கூட்டர் என்ன ரிப்பேரா?
ஆமா
என்னடா?
கிளச் கேபிள் ஏதோ தகராறு முதலாளி.
சரி சரி, அதை நான் பாத்துக்கிறேன். முதல்ல ஐயாவுக்கு ஒரு சிங்கிள் டீ கொண்டா. ஓடுறா.
விக்டர், டீ இருக்கட்டும், முதல்ல என் ஸ்கூட்டரை கொஞ்சம் பாத்துறேன்.
நான் அதை பாக்குறேன், நீங்க எதை பாக்குறீங்க?
போட்டோவை.
ஆனா பொண்ணா நினைச்சேன்.
பொண்ணு
வயசு 10 18?
சுமார் 20 இருக்கும்.
அது என்னங்க சுமாரு? நான் பார்க்கலாமா?
நீ வேணா பாரு.
வாணி
இவள உனக்கு தெரியுமா?
தப்பா தெரியும். ஆமா, இந்த பொண்ணு உங்களுக்கு எங்க கிடைச்சா?
வர்ற வழியில ஒரு ஹேண்ட்பேக் கிடைச்சது. அதை திறந்தா அதுக்குள்ள இவ இருந்தா. இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மாலை எங்க சுத்திட்டு இருக்கிறா. நான் ஸ்கூட்டரை பாக்குறேன், என்ன விடுங்க. இத்த புடிங்க. வாசு சார் கொஞ்சம் இப்படி வாங்க. வாடகைக்கு ஒரு போர்ஷன் வேணும்னு சொல்லிருந்தீங்கல்ல, கிடைச்ச மாதிரி தான்.
ஆமா கிடைச்சத.
மாடியில ஒரு ஹால் ஒரு ரூம் பேசி முடிச்சிருக்கேன். நாளைக்கு நம்ம அங்க போறோம்.
ரொம்ப thanks.
முதல்ல இப்ப சொன்ன thanks cancel பண்ணுங்க. பண்ணுங்க.
சரி கேன்சல்.
இந்த thanks நாளைக்கு சொல்லுங்க. இதாங்க வீடு, இதான் நிக்கிறேன் டப்பா காரு மேல பூட்டி இருக்கேன், அதான் உங்க போர்ஷன். ஸ்கூலுக்கு புறப்பட போறியா?
அங்கிள், நான் ஒரு ஜோக் சொல்றேன், கேக்குறீங்களா?
ஜோக்கா?
ம்.
புருஷன் வேலை விஷயம் போயிட்டு ஒரு வருஷம் பொறுத்து வீட்டுக்கு திரும்பி வரான். அப்ப அவன் பொண்டாட்டி 5 மாசம் கர்ப்பம்.
ஓ, அது எப்படி? ஒரு வருஷம் புருஷன்காரன் தான் வெளியூர்ல இருந்தானே.
அதே குழப்பம்தான் அவ புருஷனுக்கு வந்தது. ஆத்திரம் தாங்க முடியல. உன் கர்ப்பத்துக்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டான். உங்க ஃப்ரெண்டு தான் காரணம்னு அவளும் உண்மையை சொன்னான். யார் அந்த ஃப்ரெண்ட்? அவனை கொன்னு குடலை புடுங்கிட்டு வரேன்னு கோவமா கத்துனான். உடனே அவன் பொண்டாட்டி, உங்களுக்கு தான் 7-8 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அதுல நான் யாருன்னு சொல்றது அப்படின்னா.
My God, what a sexy joke.
உன்னை நான் சாதாரணமா நினைச்சேம்மா, ரொம்ப முத்தி போயிட்டேன்.
இனிமே என்ன பாப்பான்னு கூப்பிட மாட்டீங்களே, அதுக்கு தான் இந்த ஜோக் சொன்னேன். இந்த மாதிரி ஜோக்ஸ் என்கிட்ட நிறைய இருக்கு, வாங்க.
ஹயோ ஹயோ விக்டர், சரியான பொண்ணுப்பா இது.
முதல் கட்டத்துக்கே இப்படி அத்தந்தா எப்படி? ரெண்டாவது கட்டத்தை பார்க்கலாம் வாங்க.
அடடே வா விக்டர், என்ன விஷயம்? உட்காரு.
Thank you. தப்பா நினைக்காதீங்க, பூஜை நடக்குதுன்னு காட்டுறாரு, வேற ஒண்ணும் இல்ல. இவர் தான் என் ஃப்ரெண்டு மிஸ்டர் வாசு. மாடி போர்ஷன் காலி இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்காக தான் கூட்டி வந்தேன். தரேன்.
ஓ, அது இல்லப்பா, நேத்து பர்சுக்குள்ள ஒரு போட்டோ காமிச்சேன், அந்த போட்டோ போட்டோ.
பதறாதீங்க பதறாதீங்க.
மாடிக்கு போய் போர்ஷனை பார்த்து வந்துருங்க.
அதெல்லாம் பார்த்தாச்சுங்க.
ஆஹா, வெளிப்பார்வையே என்ன அட்ராக்டிவா இருக்கு சார்.
உங்க
அவங்க ரெண்டு பேரும் காசு கொண்டு வந்து கொடுமா வாணி.
வாணி
ஒண்ணு இல்லம்மா, வாணி மேல போர்ஷன் பாத்துட்டு வந்துடலான்னு என்ன கூப்பிடுறாரு.
வாடகை 250 ரூபா.
650? I am ready.
ஐயோ, 250.
சார் எங்க வேலை பார்க்கிறாரு?
ஹோட்டல்ல வேலை பாக்குறேன்.
சப்ளைராவா இல்ல சரக்கு மாஸ்டராவா?
அது இல்ல பாப்பா.
நோ,
தப்பு தப்பு வசந்தி, இவரு ஹோட்டல் சாணக்கியால அசிஸ்டன்ட் மேனேஜரா வேலை பார்த்துட்டு இருக்காரு.
வசந்தி, மாடி காஷ்மி உங்களுக்கு போர்ஷனை காட்டம்மா.
ஸ்கூலுக்கு நேரமாச்சு, சீக்கிரம் வாங்க, சாவி கொண்டு வரேன்.
கந்து நின்னை கருத்துரை கடவுள்.
எழுந்துருங்க. மேலதாங்க பாக்கணும், அங்க சைட்ல.
காஃபி வரலையே.
காப்பியா? அதான் வந்துருச்சே. தேங்க்யூமா. அலையாதீங்க, முதல்ல காப்பி முழுங்குங்க.
சீக்கிரம் வாங்க,
அப்புறம் நாங்க மேல போய் பார்த்துட்டு வந்துடுறோம். ம்.
சரி சரி, போயிட்டு வாங்க. பதனில் இருபிறப்பாளன்.
அம்மா அம்மா, ஐயோ,
விக்டர், ரொம்ப thanks. நான் ஆசைப்பட்ட இடத்துலயே கொண்டு வந்து சேர்த்துட்டேன்.
சேர்த்து வச்சுக்கலாம். என் தொழிலை மாத்தாதீங்க, நான் மெக்கானிக்கு.
நோ நோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
விளக்கம் ஒண்ணும் வேண்டாம், வந்துட்டீங்கல்ல, ஏறுங்க.
சீக்கிரம் வாங்க.
சும்மா.
அதான் பாத்ரூம்.
ஓ வண்டர்ஃபுல்.
பாத்ரூம்ல என்ன சார் வண்டர்ஃபுல்?
அது வேற ஒண்ணும் இல்ல, குளிக்கிறதுன்னா அண்ணாவுக்கு ரொம்ப பிரியம். 24 மணி நேரமும் குளிச்சுக்கிட்டே இருப்பாரு.
அங்கதான் ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
கீழே குழாய திறந்தா மேல தண்ணி வராது.
கீழே குழாய மூடிட வேண்டியதானே?
அது எப்படி முடியும்? 6ல இருந்து 6:30 வரை அம்மா குளிப்பாங்க, 6:30ல இருந்து 7 வரை அப்பா,
அப்பா அம்மா விடு, நீ எப்பம்மா குளிப்ப?
7ல இருந்து 7:30 வரை ஆண்டி.
ஆண்டி?
ஆ, வாணி ஆண்டி ஆமா.
ஷவர்ல குளிப்பாங்களா? ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போடாது?
ஏன் சார் நீங்க ஷவர்ல குளிச்சா பேண்டையும் கோட்டையும் மாட்டிட்டு தான் குளிப்பீங்களா?
நான் எல்லாத்தையும் கைட்டு போட்டு தான் குளிப்பேன்.
அங்கேயும் அப்படித்தான், நான் உள்பட. நான் வரேன் சார்.
பத்னி, எனக்கு அப்ப சான்ஸ் குளிக்கிறதுக்கு.
ஒரு இன்டர்காம் அரேஞ்ச் பண்ணுங்க. யார் குளிக்கிறாங்க, எப்ப குளிச்சிட்டு வருவாங்கன்னு நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ஐடியா.
என்னம்மா இது, வண்டி நிக்குது, நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, அவரு எங்க?
படுத்துட்டு இருக்காரு. கார் கடியில.
எவ்வளவு நேரமா?
அரை மணி நேரம் ஆச்சு.
தூங்கி இருப்பாரோ?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். விக்டர், முடிஞ்சு அவரை தட்டி எழுப்ப.
தட்டி எழுந்திருக்கலன்னா
அடிப்பா, வெயில்ல ரொம்ப நேரமா வெந்துகிட்டு இருக்க.
கொஞ்சம் இருங்கம்மா, இந்த வரேன். இந்த ஆள் எந்த பிராந்தியத்துல படுத்திருக்காரோ? இந்த இருக்கார. என்னங்க என்னங்க அம்மா வெயில காயறாங்க, நீங்க என்னங்க இப்படி?
ஐயோ, என் கை எங்கேயோ எக்கச்சக்கமா மாட்டிக்கிச்சுப்பா.
காயறாங்க காரை ஓட்டினா இப்படித்தாங்க.
கையை எடுக்க முடியலையே.
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
காரை விட்டு கை எடுக்கணும், இல்ல கையை விட்டு கார் எடுக்கணும்?
அப்படியே இருங்க, நான் மெல்ல மேலக்கிறேன்.
மெல்ல மெல்ல.
கத்தாதீங்க, அப்படியே இருங்க.
இடம் இல்லையாப்பா.
அப்போ ரிவர்ஸ்ல எடுங்க.
வந்தாச்சுப்பா. விஷாலம்.
விக்டர், யார் இவரு பேர் சொல்லி கூப்பிடுறாரு?
ஏம்மா இவரை தெரியல, இவருதாம்மா உங்க வீட்டுக்காரரு.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். அவர் கொஞ்சம் சுமாரா இருப்பார்.
ஏங்க உங்களுக்கு ஏதாவது மச்சம் இருக்கா? காமிச்சு நிரூபிங்களே.
அட சும்மாரியா நீ, என் குரலை கூட உன்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா?
நீங்களா? ஏங்க இப்படி அடையாளமே தெரியாம போயிட்டீங்க?
கார் ரிப்பேர் பண்ண போனேன், மாறி போயிட்டேன்.
இப்ப உடனடியா இந்த காரை என் ஷெட் வரைக்கும் நகர்த்தி ஆனமே.
தள்ளிக்கிட்டு தான் போகணும்.
ஏங்க உங்ககிட்ட கயிறு இருக்கா?
கயிறெல்லாம் இருக்கு.
அம்மா ஐயோ பாப்பா, ஐயோ அப்படி சொன்னா அப்புறம் நீ ஏதாவது ஜோக் அடிச்சிருவ. ஆமா, எப்பம்மா வந்த?
நீங்க ஹேண்டில் போட்டுட்டு இருந்தப்போ வந்தேன்.
அத பாக்கவா வந்த?
இல்ல மாமா, சைக்கிள்ல காத்து இறங்கி போச்சு.
அடிச்சா போச்சே பையா. சைக்கிள் காத்தடிப்பா பாத்தடிப்பா. அட ரொம்ப புதுசா இருக்க சைக்கிள், எப்பம்மா வாங்கின?
போன மாசம் ஆண்டி வாங்கி கொடுத்தாங்க.
ஆண்டி வாங்கி கொடுத்தாங்களா? ஆண்டி வேலைக்கு சேர்ந்துட்டாங்களாமே, எப்படி இருக்காங்க?
ரொம்ப நல்லா இருக்காங்க.
பள்ளிக்கூடத்துல இருந்தா வர?
இல்ல, காலேஜ்ல இருந்து வரேன்.
அதான் ஒரு இச்சு இறங்கி இருக்கு.
ஏமாமா, ஒரு பொண்ணோட பேசுறப்ப அவ முகத்தை பார்த்தே பேச மாட்டீங்களா?
அதுக்குலம்மா வந்து இந்த சைக்கிள் வந்துருச்சே, இந்தா ஏறி போ.
நான் மாட்டேன். நீங்க ஹேண்டில் போட்டு காரை ஸ்டார்ட் பண்றத பார்த்துட்டு தான் போறேன்.
அது அது ரொம்ப சுலபம், ரொம்ப ஈஸி.
அதையும் தான் பாப்போமே.
நீ ஸ்டார்ட் ஆகு, அது தானா ஸ்டார்ட் ஆயிடும்.
மாட்டேன்.
பாக்கணுங்கிற ரொம்ப அவசியமோ?
பாக்கணுங்கிறேன். அவசியம்.
அப்படித்தான்றியா?
அப்படிதாங்கிறேன்.
அப்ப பாத்துட்டே போயிரு. அது எடுத்த உடனே ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஏன் என் ஷெட்டுக்கு வருது? இந்த ஆயிடும்.
நீங்க ஒதுங்குங்க, நான் போடுறேன்.
ஹேண்ட்ல உன்னால முடியுமா?
இத புடிங்க.
சைக்கிளியா?
எவ்வளவு பெட்டு?
பெட்டா? கைவசம் இதோ 10 ரூபா இருக்கு.
அத அப்படியே புடிச்சிட்டு நில்லுங்க. சரி, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் வரேன்.
பொம்பளை புள்ள தொட்ட உடனே ஸ்டார்ட் ஆகுறிய, நீயுமா இப்படி ஏண்டா அலையிற கருமம்?